அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம 2025-26 ஆண்டுக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நாம் மிதுன ராசிக்கான இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? பொதுவாகவே குரு அப்படின்னு நம்ம சொல்லச்சே குருவோடைய காரகத்துவங்கள் என்ன அப்படின்னு சொன்னால் சுப நிகழ்வுகள் நிறைய சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகம், படிப்பு, ஒரு நேர்மை, கண்ணியம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆளுமை திறன், புத்திர பாக்கியம், திருமணத்துக்கு சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே குருவோட காரகத்துவம் நிச்சயமாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா இப்போது இவங்க ராசிக்கு 12ஆம் இடமான ரிஷப ராசியிலேருந்து இந்த ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி மிதுன ராசி இவங்களுடைய ராசிக்கே வரார். ஸோ இவங்க ராசிக்கே குரு பகவான் பயிற்சியாகிறார். ஸோ மிதுன ராசி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படி பார்க்கச்சு இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த குரு பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு விதமான ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு விதத்தில் நன்மையும் இருக்கும், ஒரு சில விஷயங்களை இதுக்கு கெடுபலன்களும் இந்த குரு பயிற்சியில் இவங்களுக்கு அமையுதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா குரு நின்ற வீடு பாழ் அப்படின்னு நம்ம சொல்லிச்சு, அவர் இருக்கிறது மிதுன ராசி, புதன் பகவானோட வீடு. ஆனால் அவருடைய பார்வை பலம் அப்படின்னு நம்ம பார்க்கச்சு இவங்களுடைய ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்துலேயும், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்துலேயும், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துலேயும் இந்த குரு பகவானோட பார்வை இருக்குது. ஸோ குருவோட பார்வை அப்படின்னு நம்ம சொல்லச்சு இந்த மூன்று இடங்கள் முக்கியமாக கொடுப்போம். இந்த மூன்று விஷயங்களை இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். அதாவது இதுவரை இந்த தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு பூர்வீகத்திலையோ இல்லை புத்திரபாகியம், இதில் திருமணம் ஆனது புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் அமைப்பு அமைக்க கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இதுவரை இந்த பொருளாதாரத்தில் நடுவில் ஒரு ஏற்றத்தாழ்வு, இப்போ பொருளாதாரத்தில் இப்போ ஒரு ஏற்றங்கள் இருக்கும். நடுவில் ஒரு அக்டோபர் டு டிசம்பர் இந்த மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றம் பொருளாதாரத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பி கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கும். பணம் வரும், திடீர்னு தடைப்படும், திடீர்னுட்டு கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அதே மாதிரி எங்களுடைய முயற்சி ஸ்தானங்களில் கொஞ்சம் சில பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இவங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் வேறு பயிற்சி ஆக போகிறார். ராகு கேது பயிற்சிகள் இருக்குது. ராகு பகவான் பாக்யஸ்தானத்தில் வந்தாலும் கேது பகவான் வந்து இந்த மூன்றாம் இடமான இதில் நிற்கிறதுனால முயற்சிகளில் வந்து ஒரு சில சமயங்களில் வந்து ஒரு சில தடைகள் தாமதங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த இவங்க இதுக்கு இதுவரை இந்த முன்னேற்றம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா வந்து ஒரு பொருளாதாரத்தில் வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தடைகள் லாபங்கள் வந்து வர வர ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் வந்து திரும்பி வந்து ஒரு சில வீண் செலவுகள் வந்து அதிகமாக இவங்களுக்கு ஏற்படும் கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சில சவால்கள் அப்படின்ற சந்தர்ப்பங்களை வந்து இவங்க சந்திக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். ஸோ அந்த இடத்துல சனி பகவான் அப்படின்னு அந்த இடத்துல இருக்கச்சே வந்து இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு விதத்தை வேலை இதில் வந்து சுமைகள் பளுகள் அதிகமாக இருக்கும். கடினமாக வந்து உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் இருக்கும் அவங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இவனுக்கு வர பணம் வர விஷயத்துலேயும் வந்து ஒரு சில தடைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. ஆனால் வர வேண்டிய பணம் வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். அதே மாதிரி இவங்களுடைய 7ஆம் இடம் அப்படின்னு நம்ம பார்க்கச்ச அவங்களோட பார்வையானது 7ஆம் இடத்துல பார்க்கச்ச அந்த தனுசு ராசியை பார்க்கும். அங்கே பார்க்கச்ச அங்கே வந்து சனி பகவானோட பார்வையும் அந்த தனுசு ராசியில் 10ஆம் பார்வையாக. அப்போது அந்த இதில் வச்சு கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்தா அப்பப்போ ஒரு சில பிரச்சனைகள் வந்து வெளியேறும் கூட நம்ம சொல்லலாம். ஒற்றுமைகள் இருந்தோம் ஏற்றதான் ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுன வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம் இருந்து. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு காற்று ராசி அப்படின்னா கூட இவங்க அறிவு இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் அதுவும் குரு பகவான் வேறு அங்கே இருக்கிறதுனால இவங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களை வந்து வெற்றி கொள்வார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி இவங்க புத்தி இவங்களுடைய செயல்கள் தான் இவங்க புத்திக்கு தான் இவங்களுடைய முழு பலமே அப்படின்னு நம்ம மிதுன ராசிக்கு சொன்னால் அவங்களோட மூளை யூஸ் பண்ணாலே போகிறோம். ஸோ அதனால் பொறுமை, நிதானம், அதே மாதிரி யோசித்து சிந்தித்து செயல்படும் பொழுது இவர்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சியில் வந்து வெற்றிகள் நிறைய காத்துட்ருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா குரு அப்படின்னு நம்ம சொல்லிச்சே வந்து சுப கிரகம் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர் ஒரு சில இடங்களில் இருக்கும்பொழுது அந்த சுபத்தன்மையை வந்து டக்குன்னு கொடுக்க மாட்டார், கொஞ்சம் வந்து வச்சு செஞ்சிருவார். அதுக்கப்புறம் தான் அதனுடைய இதை வந்து பலனை வந்து கொடுப்பார். அதாவது ஒரு சில விஷயங்கள் நம்ம சொன்னால கஷ்டப்பட்டதாக அதனுடைய அருமை தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் வந்து இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் வந்து அவருடைய செயல்கள்லாம் அப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு எதுலேயுமே வந்து டக்குன்னு போனோம் டக்குன்னு முடிஞ்சுது அப்படின்னு சொல்ல முடியாது. போனோம், இன்றைக்கி போனால் நாளைக்கு வர சொல்கிறான். இப்போ ஒரு இதுக்கே போகிறோம்னு சொல்ல, ஒரு இன்டர்வியூக்கு ஒருத்தர் போகிறார் அப்படின்னப்போ இன்றைக்கி போய் வேலைக்கு அப்பாயின்மெண்ட்டு போவார், போயிட்டோன்னே நாளைக்கு வாங்க சொல்கிறேன், இல்லை ரெண்டாவது இன்டர்வியூ நாளைக்கு வாங்க அப்படின்வாங்க. அல்ல அப்படி அதே மாதிரி ஒரு சில இடத்துல ஒரு எதிர்பார்த்து ஒரு இடத்துல ஒரு பண விஷயமாக ஒருத்தர் பார்க்க போகிறாங்க அப்படின்றப்போ அவங்க அந்த சமயத்தில் சார் நீ கொஞ்சம் பிஸியாக இருக்க நாளைக்கு வான்னுவாங்க. அப்படி இல்லைன்னா அப்புறம் பார்க்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு சில தடைகள் அந்த இடத்துல ஆரம்பிக்கும் அவங்களுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அது வந்து கொஞ்சம் கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால் கிடைக்கிறதுல வந்து தடை இருக்காது, ஆனால் அந்த கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் தடைகள் அது கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட தன்மை தான் இப்போது மிதுன ராசிக்காரருக்கு எந்த ஒரு செயல்லையும் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் பார்வை அந்த 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லச்சு வந்து பிஸ்னஸ் விஷயத்தில் வந்து இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஸு பேச்சு பண்ணுறதுலையோ இல்லை மாதிரி பேச்சுவார்த்தைகளை வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டாங்க அப்படின்னா வந்து பிஸ்னஸில் வந்து பாதிப்புகள் இருக்காது, நல்ல முன்னேற்றமாக இருக்கும் அவங்களுக்கு. பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறது வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அது விரிக்கிறதுன்னு சொல்லிச்சு அதுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றமே கூட கொடுக்குன்னு சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் வந்து இந்த பலன்கள் நம்ம பார்க்கச்சு இவங்களுடைய தசாபுத்தி அப்போ இவங்களுடைய நடக்கிற மற்ற கிரகநிலைகள் இருந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு தசையில் வந்து இவங்களுக்கு பாதிப்புகள் மிக மிக குறைவுன்னே நம்ம சொல்லலாம். தசாபுத்தியும் இப்போ நடக்கிற தசாபுத்தியும் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது, பலவீனமாக இருக்குது அப்படின்னா ஒரு சில சங்கடங்கள் சவால்களை வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்க வேண்டிய காலகட்டம் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த இதே இந்த குரு பகவான் வந்து அதிசார பயிற்சியாக வந்து கடகராசிக்கு பயிற்சியாகிறார். இவங்க ராசிக்கு 2ஆம் இடமாக போகிறார். ஸோ அப்படி போச்சு அது வந்து அக்டோபர் மாதம் போகிறாரு. ஸோ அந்த மாதிரி இப்போ அப்போ போச்சு வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு அந்த பொருளாதார நெருக்கடிகள்லாம் வந்து சீராகிடும் அந்த சமய காலகட்டங்களில். ஸோ அதே அந்த சமய காலகட்ட பொருளாதார தடைகள் விலகும். இவங்க திருமண பேச்சு ஏதாவது எடுத்து தடை பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ அந்த காலகட்டங்களில் அது ஒரு வெற்றியையே கூட கொடுக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து தொழில் முனைவோர்களுக்கெல்லாம் வந்து தடைகள் பண வரத்தில் தடை இருந்தாலோ இல்லை இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு லோன் எதாவது அப்ளை பண்ணி அது கிடைக்காம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த காலகட்டங்கள் அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்தில் வந்து அது வந்து இவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அந்த சமயத்தில் ஏன்னா 2ஆம் இடத்துக்கு அந்த குரு பயிற்சி குரு பகவான் வர்றதுனால அது வந்து இவங்களுக்கு தனஸ்தான குடும்பத்தில் வந்து அப்போது அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நன்மைகள் வந்து அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த சமய காலகட்டங்களில் வந்து பிரிவினைகளோ இல்லை வந்து ஒரு ஒற்றுமை வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் இல்லை அவங்க பிள்ளைகளுக்கு வந்து பிள்ளைகளால் இவங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு வந்து ஒரு செலவுகள் அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டிய காலகட்டங்கள் இருக்கும். குடும்பத்துக்காக அதிகமாக செலவழிப்பார்கள் கூட சந்தோஷம். ஏன்னா மிதுனம் 3வது இடம் அப்படின்றது வந்து உபயராசி அப்படின்றப்ப பார்க்கச்ச கூட ஒரு ஏற்றத்தாழ்வோடு இருக்கும். அதே மாதிரி புதன் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து பிரயாணங்கள் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் இதுவாக இது பண்ணிக்கிறதுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு சில ட்ராவலிங்லாம் இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். அவங்க காற்று ராசி.
அப்படி பார்க்கச்சே வந்து பிரயாணங்கள் மேற்கொள்வாங்க, என்ஜாய்மெண்ட் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும், கலகலப்பு பேர் வழிகள் அந்த மாதிரி இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஆனால் இவங்க எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை வந்து வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அதுதான் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு கூட நம்ம சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நன்மையோ இல்லை ஒரு தீமை எது நடந்தாலும் அதை வந்து ஒரு பெருசாக வந்து எடுத்து இது பண்ணிக்க மாட்டாங்க. எதுவும் வந்து இதுவும் கடந்து போகட்டும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அந்த மாதிரி ஒரு கொள்கை எண்ணமுடையவர்களும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் நம்ம சொல்லலாம். அதனால் இவங்களுக்கு என்னடா நம்ம இவங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லையா என்ன நம்ம நினச்சிடணும்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் அதை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க எந்த ஒரு இது பிரச்சனையும். இவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து இவங்க ஒரு அழுத்தம் நிறைந்தவர்கள் கூட நம்ம சொல்லலாம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இவர்கள் பாக்கியத்தில் வந்து ஒரு நல்ல விஷயங்கள், தந்தை வழியில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பூர்வீகத்தில் அந்த பிரச்சனைகள் இருந்தால் அது முடிவுக்கு வரும்னு கூட நம்ம சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அதே அந்த குரு பகவான் வக்ரம் அடைகிற காலகட்டத்தில் வந்து திரும்பி ஒரு சின்ன இடர்கள் இவங்களுக்கு இருக்கும். திரும்பி அவர் பழையபடி வக்ரகதியாக வக்ர நிவர்த்தி ஆகும்போது இந்த பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு எல்லாமே முடிவுக்கு வரும். அதுக்கப்புறம் இவங்க படிப்படியான முன்னேற்றங்கள் இந்த மிதுன ராசிக்காரருக்கு இருக்குன்னு கூட நான் சொல்லலாம். அதான் பொதுவாகவே வந்து எப்படி வந்து ஒரு வாழ்க்கை அப்படின்றப்ப இன்பம் துன்பம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி இந்த குரு பெயர்ச்சி வந்து இவங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஏற்றியே விடும், அதே சமயத்தில் கொஞ்சம் ஒரு சில சமயத்தை இறக்கவும் சறுக்கவும் செய்யும். அதனால் ஒரேடியாகவும் வந்து கீழே இதுவாகிட மாட்டாங்க. ஸோ அந்த விஷயத்தை பற்றி இவங்க கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய அவசியம் தான். எதுவுமே வந்து கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்பு. செயல்கள் எது ஒன்று செய்தாலும் யோசித்து 1க்கு 2 தடவை யோசித்து சிந்தித்து செயலாற்றி அதுக்கு ஒரு நிதானமாக செய்தாங்க அப்படின்னா அது வந்து இவங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லாத நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம் இந்த மிதுனராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ குரு பகவானோட பெயர்ச்சிகள் அதே மாதிரி பார்த்தோம் ராகு அந்த இடத்துல வர்றதுனால பாகிஸ்தானில் இந்த நல்ல இது இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். அதனால் வந்து பூர்வீகத்தில் ஒரு ஒன்று இது இந்த பிரச்சனைகள் தடைகள் தாமதங்கள் இருந்தால் அதெல்லாம் வந்து விலகி இவங்களுக்கு ஒரு ஆதாயம் கிட்டும் கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து ஆரோக்கியத்துலேருந்து ஒரு சில இடையூறுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு நரம்பு பிரச்சனை, கை கால் வலி வரும். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு சிலருக்கு வந்து ஹார்ட்டு அந்த மாதிரிலாம் வந்து பிபி இது மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்போது இந்த நவம்பர் டிசம்பர் காலத்தில் அப்படியே கொஞ்சம் தலையை தூக்கும். ஸோ அந்த காலகட்டங்கள் இவங்க கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் சொல்லலாம். ஸோ அந்த காலகட்டங்களில் ஒரு சில சவால்களை கூட இவங்க சந்திக்க வேண்டிய காலகட்டங்கள் சொல்லலாம். பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா அந்த சமயத்தில் ஒரு சில பேச்சு வார்த்தை விட்டுருவாங்க. அதனால் ஒரு சில மனக்கசப்புக்கள் கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் அது சரியாக நிலையற்றதில் ஒரு காட்டு ஒரு சுனாமி சொல்கிற வந்து போகிற மாதிரி நானும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அதை பற்றி பெருசு பண்ணதுக்கு வேணாம். நிதானத்தோடு கைப்பிடிக்கிறது மேலும் சிறப்பு. இறை வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு போயிட்டு இறை வழிபாடு செய்தாங்க அப்படின்றப்போ இந்த குரு பகவானோட தாக்கங்கள் அந்தளவுக்கு இருக்காதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி அப்படின்றது ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த இந்த ஆண்டு இருக்கும் இவங்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்லி எதையும் வந்து சமயோஜித புத்தியோடு யோசித்து சிந்தித்து செயலாற்றும் போது இந்த பயிற்சிகளுக்கு இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்று சொல்லி இந்த தலைப்பை நம்ம இத்தோட முடிக்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.